தோழர்களே, தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசுகின்ற போது தீய சக்தி, தூய சக்தி என்று இரண்டு வார்த்தைகளை பேசியிருக்கின்றார். இதில் தீய சக்தி யார், தூய சக்தி யார் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். தீய சக்தி என்பது திமுக என்று சொல்லியிருக்கிறார். தீய சக்தி என்று ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கூறியிருக்கிறார். அவரே சொல்லிவிட்டு சென்று விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். தீய சக்தி என்று அரசியலில் அந்த அம்மையார் அடிக்கடி சொல்லி வந்த ஒரு செயல். அதையெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் பொருட்படுத்தாமல் தன்னுடைய வேலையை அவர் செய்து கொண்டிருந்தார். அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்பொழுது நேற்று முளைத்த காளான் போல ஒரு கட்சியை ஆரம்பித்து கொண்டு தீய சக்தி என்று அந்த அம்மையாரே சொல்லிவிட்டு சென்று விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அம்மையாரிடத்தில் ஒரு படத்தினுடைய வெளியிடுவதற்கு அந்த அம்மையாருடைய காலில் தன்னுடைய அப்பாவும் அவரும் அம் அந்த அம்மையாருடைய காலில் நாண்டுகிட்டு இருந்ததை யாரும் பார்த்ததில்லை. அது ஒரு சில பேருக்கு தான் தெரியும். அந்த படத்தை பார்த்தாலே அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த விஜய், அது மட்டுமல்ல, அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை கட்டாமல் இன்றும் இழுத்தடித்து கொண்டிருக்கிறார். அரசுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரி செலுத்த வேண்டும். அதை தன்னுடைய ரசிகர்களுக்கு செலவு செய்த பணம் என்று தவறாக கூறிக்கொண்டு அந்த பணத்தை இன்றும் கட்டாமல் இருக்கிறார். நான் வந்தால் அதை செய்து விடுவேன், எதையும் சொல்லாமலே செய்து விடுவேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். எதை செய்கிறார் என்றெல்லாம் தெரியவில்லை. இந்த நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வரி பணத்தை ஏமாற்றிய ஒரு ஒருவர் இவர் தலைவர் என்று சொல்லி, மக்கள் தலைவர் என்று சொல்லி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். தான் அரசாங்கத்திற்கே வரி செலுத்தாமல் இன்றும் கடன்காரனாக இருந்து கொண்டிருக்கிறவர் விஜய் அவர்கள். இவர் திமுகவை பார்த்து தீய சக்தி என்று சொல்லுகிறார். இதில் யார் தீய சக்தி?
அன்று கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை கண்கூடாக பார்த்துவிட்டு வண்டியை விட்டு இறங்கி ஓடிய இந்த விஜய் தீய சக்தியா? ஒரு மணிக்கு சென்னையிலிருந்து ஒரு முதலமைச்சர் தான் தூங்க முடியவில்லை என்று சொல்லி கரூருக்கு ஃப்ளைட் ஏறி வந்து இரண்டு மணிக்கெல்லாம் அங்கு இறந்தவருடைய பிணங்களை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு அவர்களை விரைவாக போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும், அவர்களை அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துவிட்டு அன்று அந்த இரவிலேயே அங்கு வந்து தன்னுடைய வேலையை முதலமைச்சர் கவனித்தார். இவர் செய்தது தீய சக்தியா? இதில் எது தீய சக்தி? உடனே கேட்கிறார்கள், சென்னையிலிருந்து எப்படி ஓடி வந்து விட்டார் என்று கேட்கிறார்கள். கரூரில் இருக்கின்ற செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி ஓடி வந்தார், அவ்வளவு சீக்கிரம் எப்படி வர முடியும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். வந்தாலும் குறை சொல்வார்கள், வராவிட்டாலும் குறை சொல்வார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தீய சக்தி என்று சொல்வது இப்படி தன் தன்னுடைய இடத்தில் இருக்கின்ற தான் செய்கின்ற தவறை மற்றவர்கள் மீது திணிப்பது தான் தீய சக்தி. முதலமைச்சரை பார்த்து இவர் அங்கிள் என்று சொல்கிறார். ஐம்பத்தி ஒரு வயதான இவர் அவரை பார்த்து எழுபத்தி ஏழு வயது ஆகின்ற அவரை அங்கிள் என்று சொல்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில் அங்கிள் என்று சொல்லலாம், அது தவறில்லை. ஆனால் அவர் முதலமைச்சர் பதவியில் இருப்பது அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கக்கூடிய அவரை பார்த்து அங்கிள் என்கிறார், ப்ரோ என்கிறார். என்ன வார்த்தை இதெல்லாம்? ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நாகரிகம் தெரியாமல், பேசக்கூட தெரியாமல் இப்படி ஒருத்தர் தலைவராக வருவது இந்த நாட்டை ஆளுவதற்கு வருவதாக சொல்லி கொண்டிருக்கிறார். இவர் விஜய் அவர்கள் அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை கூட பார்க்காமல் இருந்தது இவர் தீய சக்தி இல்லையா? அப்பொழுதே வந்து எல்லாவற்றையும் செய்தவர் தீய சக்தியா? சென்னைக்கு இறந்து போனவருடைய குடும்பங்களை சென்னைக்கு அழைத்து அங்கு துக்கம் விசாரித்த இவர் தூய சக்தியா? இப்படி ஒரு கலாச்சாரத்தை பரப்பியவர் இவர்தான் தீய சக்தி. இவர் இந்த நாட்டை ஆள வருகின்றார். இந்த நாட்டை இவரிடத்தில் கொடுத்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்று நாம் சொல்லவே தேவையில்லை.